போயிட்டு இருக்கா? மக்களாருக்கு வணக்கம். அதாவது இன்னைக்கான வீடியோவில் கிட்டத்தட்ட நான் இன்னைக்கு ஒரு மூணு கோயில் தொடர்ந்து ரெண்டு வாரம் வீடியோ போடாதனாலயே என்ன பண்ணிட்டேன்னா, எடுத்தா இன்னைக்கு ஒரு மூணு நாலு கோயிலை மொத்தமாக எடுத்துட்டு ஒரு ஒரு நாளைக்கு அப்லோட் பண்ணிடுவா, அடுத்த ஒரு கோயிலை பற்றி தெளிவான ஆர்டிக்கல் எடுத்து படிச்சுட்டு அடுத்த கோயிலை பற்றி போட ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் மொத்தமாக எடுத்துட்டு அடுத்தடுத்து தான் வரும் இந்த ஒவ்வொரு வீடியோவும். ஒரே சட்டையில் தான் இருப்பேன். அது மாதிரி இன்னைக்கான வீடியோவில் வந்து எந்த ஒரு கோயிலை பற்றி பார்க்க போகிறோம்னா, முயில்தாங் கிராமத்தில் இருக்கிற உலகம்மாள் காளி குறும்பகாளி அந்த ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். பேர் போன கோயில், கிடா வெட்டும் சரி திருவிழாவுக்கும் சரி எல்லாத்துக்குமே பேர் போன கோயில். அப்படி ஒரு கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். எனக்கு தெரியும், என் பார்த்தாலே தெரியும், எனக்கு பின்னாடி தான், எனக்கு பின்னாடி இருக்க கோயில் தான் அந்த கோயில். இப்போ வாங்க அந்த கோயிலை பற்றி பார்ப்போம். கோயிலை பற்றி தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சது எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்ல போகிறேன். நான் இந்த கோயிலுக்கு வந்து பூஜை வச்சுருக்கேன். பூஜை வச்சு பண்ணனால எனக்கு தெரிஞ்சதை வச்சு தான் சொல்ல போகிறேன். அது போதும் பெரியவங்களை சொல்லி பெரியவங்க சொல்லி கேட்டதை வச்சு தான் சொல்ல போகிறேன். இது யாரு தனிப்பட்டு ஒருத்தவ இதை பற்றி இப்படி சொல்லு அப்படின்னு சொல்லி இந்த இந்த கோயிலை பற்றின வீடியோ வந்து தனிப்பட்டு ஒருத்தவ வந்து இந்த கோயிலை போய் இப்படி இப்படி சொல்லு அப்படி சொல்லுன்னு சொல்லி நான் போடலை. நான் அந்த கோயிலை பூஜை வச்சனால இந்த கோயிலில் உள்ள நடைமுறைகள் அதை பற்றி தான் சொல்லுவேன், சொல்ல போகிறேன். இது மாதிரி வேற எதுவும் நான் அந்த கோயிலை பற்றி நான் சொல்ல போகிறது இல்லை. நான் என்னென்ன பண்ணணும் அதை வச்சு தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ வாங்க கோயிலை பற்றி முழுசாக பார்ப்போம். எனக்கு விவரம் தெரிஞ்சு சின்ன வயசுல இருந்து இந்த கோயிலுக்கு வந்துக்கிட்டே இருக்கேன். எங்களோட குலதெய்வமும் என்னோ எங்களோட குலதெய்வம் வந்து இந்த கோயில் தான். இந்த கோயிலில் இங்கே ஒரு சாமி, இந்த குறும்பக்கல்னு ஒரு அம்பாள் இருக்கு. அந்த அம்பாள் தான் வந்து எங்களோட குலதெய்வம். கோயிலை முதல்ல சுற்றி வீடியோ கோயிலை சுற்றி அல்ல சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் நான் எல்லா விஷயத்தையுமே நான் சொல்றேன். இந்த புளிய மரத்துக்கு ஒரு கதை இருக்கு, அதெல்லாம் நான் சொல்றேன். கருணை உள்ள தோடம்மா தருகிறார், கருணா பிடிக்க கருமாரி அருள்கிறார். நிலையிலே முண்டக கன்னியம்மா, மாங்காடு தனிவாழும் காமாட்சி அம்மா, இலாங்கண்டேஸ்வரி மகமாயே, அம்மா தாயே கருமாரி.
இப்ப வந்து உள்ள கதவு பூட்டி இருக்கு. இங்க வர உள்ள துண்ணூறுக்கா கிழிச்சு தள்ளிட்டா போல. இங்க ஒரு தேதி மட்டும் கிழிக்காம இருக்கு, அதை மட்டும் கிழிச்சு விட்டுருவோம். இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு ஒன்பதாம் தேதி. இந்த கோயிலுக்கு வந்து குலதெய்வக்காரர்கள் வந்து எக்கச்சக்க பேர் இருக்கா. வீடியோ ஓடிட்டு தானே இருக்கு. ஓகே. இந்த கோயிலுக்கு வந்து குலதெய்வக்காரர்கள் வந்து எக்கச்சக்க பேர் இருக்காங்க. அந்த கோயிலுக்கு ஏதாவது செய்யணும்னா அது விடாம செஞ்சிருவாங்க. இது கூட வந்து ஒருத்தர் உபயம் போட்டதுன்னு தான் நான் நினைக்கிறேன், தெரியல. நாங்க நான் பூஜை வைக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு காலகட்டத்தில் பூஜை வைக்கும்போது இதெல்லாம் எல்லா பேரும் சிமெண்ட் தரையா தான் இருக்கு. உள்ள வந்து உலகம்மாள் காளியம்மன் வந்து உள்ள இருக்காங்க. அவளோட அலங்காரம் பண்ண போட்டோ இருக்கு. அதே மாதிரி வந்து அந்த போட்டோ நான் வீடியோல வந்து இணைச்சு விடுறேன். இப்போ வந்து முருகர்னு சொல்லுவாங்க. அங்கே இருந்தாலும் முருகர், இங்கே விநாயகர் ஒருத்தவங்க இருப்பாங்க, இங்கே முருகர் இருப்பாங்க. இவங்களே கேட்டப்போ வந்து முருகர்னு சொல்லுவாங்க. நன்கொடை எல்லாம் வந்து கோயிலுக்கு வந்து உபயங்கள்லாம் வந்து செய்ய மாட்டேன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி வந்து முக்கியமானது வந்து எங்களோட குலதெய்வம் வந்து இந்த இருக்கு. இங்க இருக்கிற குறும்பக்காளி அம்பாள் தான். குறும்பகாளி அம்பாள், கருப்பர், இவதான் வந்து எங்க எங்களோட குலதெய்வம். இந்த கோயிலுக்கு வந்து நான் லாஸ்டா அந்த கோயிலுக்கு நான் எப்போ வந்தேன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு பூஜை வச்சப்பதான் வந்தேன். அதுக்கப்புறம் அந்த கோயிலுக்கு நான் வரல, வர்றதுக்கான வாய்ப்புகள் கிட்டலை. கனவுல எனக்கு கனவுகளும் சரியில்லை, வேற அம் அம்பாள் கனவுல வர மாதிரி இருக்கும். வந்து குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாப்பா அப்படின்னு சொன்னாங்க. நான் தனியாக நம்ம போகணும்னு நினைச்சா போக முடியாது, வீடியோ எடுக்கணும்னு நினைச்சு போனோம்னா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். இந்த கோயிலில் வந்து பூஜை வைக்கிறவங்க எப்படின்னா எப்போ வருஷம் முழுவதும் பூஜை வைப்பாங்க. ஆடி ஒண்ணுல சாயை வாங்கி அடுத்த ஆணி முப்பது வரை இருக்கும். அது ஆணி முப்பது முப்பத்தி ஒண்ணா எந்த தேதி அது வரை அடிப்பாங்க. அடுத்த ஆடியில வந்து சாவி மாறி அடுத்த ஒரு பங்களிக்கு சாவி மாறிடும். அப்படிதான் வந்து ஒரு வருஷம் பூஜை வந்து ஃபுல்லா அவங்க வைக்கிறவங்க வந்து லாஸ்ட்ல பூஜை முடியறதுக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி கிடா வெட்டுனா கிடா வெட்டுவாங்க. கோழி நறுக்கி கொடுத்து பூஜை வைக்கணும்னா பூஜை விடுவாங்க. கூழுக்கு தான் கிடா வெட்டுவோம். இங்கே வந்து கிடையாது, இங்கே எதுவும் கிடையாது. குறும்பகாளிக்கும் கருப்பருக்கும் தான் வந்து கிடா வெட்டி சேவை நறுக்கி பூஜை எல்லாம் நடக்கும். அபிஷேகத்துக்கான நீர் வந்து இங்க இருந்தா இருப்பாங்க. நாங்க பூஜை வைக்கும்போது இங்க தண்ணியே கிடையாது, சுத்த தண்ணிங்க வறண்டு தான் கிடக்கும். அங்கே ஒரு அங்கே ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று ரோட்ல, அங்கேயே விசேஷமா இருக்கும். புரட்டாசி மாசத்துல பால் குடம் அங்க இருந்து கட்டி போவாங்க. அங்க இருக்க குளத்துல இருந்து தண்ணி எடுத்தாந்ததே இங்க வந்து எல்லாமே அபிஷேகம் பண்ணுவோம், எல்லாமே நடக்கும். இப்ப வந்து இந்த கோயிலுக்கு பூஜை முறையில் வந்து எப்படின்னா செவ்வாய் வெள்ளி பூஜைகள் நடக்கும். எப்பவுமே தவறாம செவ்வாய் வெள்ளி பூஜைகள் நடக்கும். இதுக்கு பாத்தியப்பட்ட குலதெய்வக்காரர்கள் எல்லாருமே இங்க இருக்காங்கன்னா தொண்டி, பட்டுக்கோட்டை, இதே தஞ்சாவூர் எல்லாம் அங்க இருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பட்டுக்கோட்டை தஞ்சாவூர்கார வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து கிடா வெட்டி இதெல்லாம் நேர்த்திக்கடன்லாம் செஞ்சுட்டு சாமி கும்பிட்டு போவாங்க குடும்பத்தோட வந்து. இந்த பீரோலுமே வந்து இங்க ஒரு மரப்பீரோல் ஒண்ணு இருக்கு. இந்த மரப்பீரோலுமே வந்து பட்டுக்கோட்டைக்கார ஒருத்தவங்க வந்து வாங்கி வச்சதுதான். இந்த கோயில்லையுமே வந்து சுத்தி சுத்தி பார்த்தப்ப கல்வெட்டு ஒண்ணு இருந்துச்சு. வாங்க அந்த கல்வெட்டை பார்ப்போம், இந்த கோயிலுக்கு வந்து என்ன நடந்திருக்குன்னு.
கும்பாபிஷேகம் நடக்கலை. கும்பாபிஷேகம் நடந்து ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு நான் நினைக்கிறேன் சம்திங். நான் பூஜை நாங்கள் பூஜையிலேருந்து கோயில் வந்து இப்படி தான் இருக்குது. இப்போ வந்து இங்கே இதில் என்ன போட்டிருக்காங்கன்னா மகா குறும்பக்காளி, அதுதான் இங்கே அந்த சொல்லியிருந்தாலும் இந்த பீடத்தில் இருக்கிற குறும்பக்காளி மணப்பள்ளி கட்டத்தை வந்து கட்டியிருக்காங்க. சுப்பாண்டி மீனாட்சி அம்மாள் இந்த இதில் மேலே கட்டியிருக்காங்க. கட்டிடம் மற்றும் வேலைகளுக்காக முயற்சியாளர் வந்து பெரும் முயற்சி எடுத்து வந்து சுப்பா ராமசாமி பட்டர் திருவொற்றியூர் இவங்க தான் வந்து இவங்க தான் மாமா. ஆஹ் இங்கே இவங்க தான் மாமா. இவங்க தான் வந்து வேலைகளுக்காக முயற்சியாளர்னு சொல்லி போட்டிருக்காங்க. இந்த கோயிலுக்கு வந்து அதிகமான கோயிலுக்கு இது செய்யணும் அது செய்யணும்னு சொல்லி ராமசாமி பூசாரி வந்து சொல்லுவாங்க. கோயிலுக்கு இதை பண்ணுங்க அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து அவங்களுக்கு நட அவங்க நினைச்ச போகிறது நடந்துடும். நடந்தோடனே வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா அதுக்கு நேர்த்திக்கடனை வந்து இதை செய்யற வந்து எப்படி வந்து இங்கே செஞ்சிருவாங்க. கோயிலுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சிருவாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த காளி குறும்ப காளி. லேசா எடை போட்டுறக்கூடாது. அங்கிட்டும் குலதெய்வக்காரர்கள் இருக்கா, அதே மாதிரி வந்து இங்கே இங்கே முகிழ்த்தன் கிராமத்திலே வந்து இதுக்கான குலதெய்வக்காரர்கள் வந்து இருக்காங்க. இங்கே தான் பூஜை முழுக்க முழுக்க நடக்கும். மார்கழி மாதம் வந்து முப்பது நாளுமே வந்து இங்கே பூஜைகள் வந்து நடக்கும். உம் இங்கே வந்து வந்தப்ப வந்து என்னன்னு தெரியல, இந்த ஒரு நோட்டீஸ் ஒன்று ஒட்டி இருந்துச்சு. என்ன ஒட்டி இருக்குன்னா, உதவி ஆணைய அலுவலகம் இந்து சமய அறநிலைத்துறை. எப்போ இந்து சமயத்துறை போணுச்சா என்னன்னு தெரியல, ஆனால் அதில் அப்படி போட்டிருக்காங்க. பொருள் துறை கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வருது. அது எழுத்தடை ஐநா திருக்கோயில் காளியம்மன் திருக்கோயில் முழுத்தன் திருவாரூர் வட்டம் ஆட்சேபனை இருப்பின் தெரிவிக்க கூறுதல் தொடர்பாக. காளி காளியம்மன் கோயில் தான் இதுதான். துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வருவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு மேற்படி திருக்கோயிலை துறையினர் கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு ஆட்சேபனை ஏதும் இருப்பின் ராமநாதபுரம் இந்து சமய துறை உதவி ஆணையர் அலுவலகத்தில் வெள்ளைக்கண்ணு மாளிகை மதுரை டி டி விநாயகர் பள்ளி அருகில் வெளிப்பட் வெளிப்பட்டணம் ராமநாதபுரம் பதினைந்து நாட்களுக்குள் தெரிவிக்குமாறு திருக்கோவில் நிர்வாகி மற்றும் தொடர்புடைய நபர்களை கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதை நாங்கள் எடுத்துக்க போகிறோம். இதுக்கு அதுதான் ஆட்சேபனை எதுவும் இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒட்டி நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க. என்ன ஆச்சு என்ன பிரச்சனைகள் தெரியல. சரி, டீட்டெயிலாக உள்ளே போக வேணாம். நான் வந்து இந்த கோயிலுக்கு பூஜை வைப்போம். இந்த நாங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை யாராக இருந்தாலும் சாமி கும்பிடும்போது எல்லாருமே பங்காளிகள் வீட்டுக்கு எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த புளிய மரத்தடியில தான் உட்காந்து இந்த இடத்துல அடுப்பு போட்டு இந்த இடத்துல தொட்டி கட்டி இந்த இடத்துல பொழுது போலலாம் அந்த வரப்பு வயக்காட்டுக்குள்ள உட்காந்து சீட்டுலாம் விளாண்டுக்கிட்டு இருப்போம். பொழுது போலேன்னு சீட்டு விளையாட தப்பு இருந்தாலும் வந்து ஒரு குடும்பத்தோட வந்து எல்லாரும் அங்காளி பங்காளி எல்லாருமே ஒன்று சேர்ந்து குடும்பத்தோட வந்து சாமி கும்பிடும்போது அதோட சந்தோஷம் வந்து அளவில்லாத அளவில்லாத அளவுக்கு இருக்கும். அப்படி இங்கே வந்து எல்லாருமே வந்து உட்காந்து நல்லா குடும்பத்தோட ஜாலியாக இருந்து இந்த ஒரு நாள் பொழுது வந்து ரொம்ப எவ்வளோ பெரிய கவலையாக இருந்தாலும் ஒரு நாள் வந்து சாமி கும்பிட்றதுல எல்லா கவலையுமே வந்து இதாயிரும், மறந்து போயிடும். இங்கே வந்து எப்படின்னா பனை ஓலையில தான் வந்து படையல் வைப்பாங்க. பனை ஓலை நாங்கள் போவோம், மெனக்கட்டு நடந்து போவோம் உள்ள. இங்கே போய் வந்து கடைசியில கட்ட கடைசியில வந்து ஆஹ் பனை ஓலையை வெட்டியாந்து இங்கே வந்து கொடுத்து ஓலை பின்ன தெரியாது, பின்ன தெரியாம பின்னி நான் ஏதோ சின்ன பையில தானே இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருப்போம். காலங்கள் மாறிடுச்சு, நாங்கள் வளர்ந்துட்டோம்.
கோயிலுக்கு வர வர்றதுக்கான நேரங்களும் குறைந்து விட்டது. குலதெய்வ கோயிலாக இருந்தாலும் அதுக்கான வர நேரங்கள் குறைந்து விட்டது. அதுதான் உள்ள உலக மக்கள் இருக்குன்னு அதுக்குமே வந்து இங்கேயே அபிஷேகம் நடக்கும், அங்கேயே அபிஷேகம் நிறைய நடக்கும். இருபத்தோரு ஐம்பத்தோரு அபிஷேகம் நிறைய அபிஷேகம் நடக்கும். ஆடி மாசம் வந்து திருவிழாக்கள் நடைபெறும். அங்கே கிடா வெட்டுனா இத்தனை கிடான்னு இல்லை, கணக்கு இல்லை, அது இருபது முப்பது அதுக்கு மேலே தலைக்கு மேலே கிடா போயிடும். அம்புட்டு அண்ணன் மாதிரி போட்டுருவா கிடா வெட்டி. இப்போ அதுவுமே ஒரு அஞ்சா அஞ்சாறு ஏழு எட்டு வருஷமா அஞ்சாறு ஏழு எட்டு வருஷமா வந்து எதுவுமே நடக்காம இருக்கு. தெரியல, அம்பாள் புண்ணியத்துல எல்லாமே நடந்து பழைய மாதிரி வந்து திருவிழாக்கெல்லாம் நடந்து எல்லாமே நடந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சரி, அவ்வளவுதான் மக்கள். இந்த கோயிலை பத்தின வீடியோக்கள் வந்து இதுதான். வேறும் இது போன்ற ஆலயத்தில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களை விடைபெறுவது உங்களில் ஒருவனே. நன்றி, வணக்கம். ஏதாவது கோயிலை பத்தி போடுறப்ப நீங்க இப்படி போடுறீங்கப்பா, அப்படி போடுறீங்க, இதை கொஞ்சம் மாத்தி சொல்லுங்கப்பா, இதை கொஞ்சம் இப்படி இந்த இந்த வார்த்தையை இப்படி கொஞ்சம் மாத்தி சொல்லுங்கப்பா அப்படின்னு நீங்க சொல்லுங்க, திருத்திக்குவோம். தப்பு பண்ற மனுஷன் நான் அதை திருத்திக்கிறது வந்து அதை விட பெரிய மனுஷன். அது திருத்திக்க நான் ஆசைப்படுறேன். நான் சொல்ற வீடியோக்களை வந்து ரெண்டு மூணு பேர் வந்து இந்த மாதிரி இருக்குப்பா, இப்படி மாத்தி சொல்லுது, இப்படி மாத்தி சொன்னாங்க. அதை மாதிரி நம்ம மாத்தி சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதை அதை தப்பை திருத்திக்கிறதுக்காகவே இந்த ரெண்டு வாரம் ஆயிருச்சு. அரசியல் சம்பந்தமா வீடியோ போட்டனால அதை பத்தி போடாத, பண்ணி கோயில் சம்பந்தமா போடுறது நல்லா ரீச் ஆகிட்டு இருக்கு, நீ அதுபடியே போய் போடு அப்படி சொன்னாங்க. அதனாலதான் வந்து இது பண்றது கோயில் சம்பந்தமா மறுபடியும் உள்ள வந்துட்டு அரசியல் சம்பந்தமான வீடியோக்கள் வராது. அப்படி அரசியல் சம்பந்தமான வீடியோக்கள் வருதுன்னா எனக்கு தனிப்பட்ட இன்னொரு சேனல் ஒன்று இருக்கு, அதோட லிங்கையும் கொடுக்குறேன், அதை நீங்க பாத்துக்கோங்க. இந்த கோயிலை பத்தின வந்து வீடியோக்கள் வந்து இதான். நான் வேற எதுவுமே இந்த கோயிலை பத்தின வேற எதுவுமே நான் சொல்லலை. நான் வந்து நாங்க வந்தப்போ பூஜை வச்சப்ப என்ன நடக்குமோ அதை தான் சொன்னேன். மார்கழி மாசம் முப்பது நாளும் பூஜை நடக்கும். வேற இது போன்ற வந்து கோயில்களை பத்தி போடணும்னா சொல்லுங்க, கண்டிப்பா போடுவோம். நான் போட மாட்டேன்னு சொல்லலை. நம்ம கேமராமேன் இல்லை, எங்க அண்ணன் இருந்தாரு. அவருமே இப்போ வந்து என்னாச்சுன்னா அவருமே வந்து பிசியோதெரபி படிச்சிருந்தாரு. இது ஒரு விளம்பரமாகவே வச்சுங்களே. அவர் பிசியோதெரபி படிச்சிருந்தாரு. அவருமே வந்து கிளினிக் ஓப்பன் பண்ணிட்டாரு. முன்னாடி வந்து கிளினிக்கான வேலைகள் போயிட்டு இருந்துச்சு. கிளினிக் ஓப்பன் பண்ண வேலைகளை வந்து அந்த ரூம் பிடிச்சி அதுக்கான வேலைகள் வந்து போய்கிட்டு இருந்துச்சு. டிசைனிங் வேலை எல்லாமே போயிட்டு இருந்துச்சு. அந்த ஒரு கேப்ல வந்து நமக்காக வந்து வீடியோ எடுத்து கொடுத்தாரு, பெரும் உதவியா இருந்தாரு. இப்போ என்ன என் தம்பி தருண் தான் வந்து வீடியோ எடுத்துக்க. அது வந்து வீடியோ வந்து நான் எப்படி பிளான் பண்ணா ஸ்கூல் தொடர்ந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படி இருக்கையில வந்து ஞாயிற்றுக்கிழமை சனி ஞாயிறு லீவ் டயத்துல மட்டும் கோயிலை போய் எடுப்போம், ஒரு நாலஞ்சு கோயிலை மொத்தமா எடுத்துக்கிட்டு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவா போடும் அப்படின்னு சொல்லி பிளான்ல நான் வந்துட்டேன். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, இங்கே சப்போர்ட் பண்ணுங்க நம்புறேன். அதே மாதிரி வந்து நம்புதாலையில முருகன் கோயில் ஆர்ச்சி எதிர்த்தாப்புல கிருஷ்ணா பிசியோதெரபி கிளினிக்னு கிளினிக் வந்து பிசியோதெரபி கிளினிக் வந்து அண்ணன் ஓப்பன் பண்ணியிருக்காப்புல. எங்க அண்ணன் தான். வீடியோ பார்க்கல உங்களுக்கு அண்ணன், உங்களுக்கு அண்ணன் தான். பெ பெரியவங்களுக்கு பேரன் எடுத்துங்க, மயன் எடுத்துங்க, எப்படி வேணா எடுத்துங்க. ஓப்பன் பண்ணியிருக்காரு. வாங்க, உங்களுக்கு கை கால் மூட்டு வலி எதுவும் இருந்துச்சுன்னா பிசியோதெரபி பண்ணணும்னா வாங்க கிளினிக் வாங்க, சிறந்த முறையில் பண்ணுவார். லைசன்ஸ்லாம் இருக்கு, சும்மா படிச்சு முடிச்சோன்னு வைக்கல, லைசன்ஸ்லாம் இருக்கு, கடைக்கான அந்த கிளினிக்கான லைசன்ஸ்லாம் இருக்கு. நம்பிக்கையோட வரலாம், நம்பிக்கையோட வந்து நீங்க வந்து வைத்தியம் பார்த்துக்கலாம். வாங்க. மேலும் அடுத்து என்னென்ன கோயிலை பத்தி போடலாம்னு சொல்லி சொல்லுங்க, போடுவோம். நன்றி, வணக்கம். கட் பண்ணு.